ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து தயிர் சேமியா பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா, ஒரு கொதிக்கிற தண்ணியை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்குள்ளார இந்த சேமியாவை போட்டு நல்லா கிண்டிக்கணும், அது நல்லா வேகிற வரைக்கும். அப்படியே அந்த சேமியா கொதிச்சிக்கிட்டு இருக்கிற இதுலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்திக்கணும். அப்படியே கொஞ்சம் உப்பையும் சேர்த்திக்கோங்க. அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் உப்புலாம் கரையும். கைஸ், எங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நாங்கள் வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் நல்லா வடிகட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு கப் வச்சு இதெல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இஞ்சி மிளகாயும் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த தயிர் சேமியாவுக்கு கொஞ்சம் முந்திரியும் போட்டால் நல்லாயிருக்கும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால் இப்போ முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். பாரு, நல்லா இப்போ இதையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வேக வச்ச சேமியாவை எடுத்து இந்த தாளித்து வச்சது கூட அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் சேமியாவில் தயிர் இல்லாமல் எப்படி, அதை தயிரையே ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாலும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ். சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு பயப்படாமல் கூட நீங்கள் ஈஸியாக கரண்ட் அடுப்புலையே நீங்கள் ஈஸியாக ரொம்பவே டக்கு டக்குன்னு இந்த தயிர் சேமியா செஞ்சிடலாம். பாய்.